ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு சேமியா கிச்சடி, சேமியா உப்புமா செய்ய போகிறேன். உதிரி உதிரியாக செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் இரநூறு கிராம் சேமியா பேக்கெட் ஒரு பேக்கெட் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு இந்த தண்ணியில் வந்து ஒரு ஒரு மூணு அஞ்சு நிமிஷம் ஊற வைப்போம். எல்லாத்தையும் தண்ணியில் ஊற வச்சுருவோம். நல்லா முங்குற அளவுக்கு ஊற வைங்க. தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். கரெக்டாக ரொம்ப ஊற வச்சிடாதீங்க, குழஞ்சிரும். அதுக்கு முன்னே இட்லி சட்டியில் ஒரு கால் சட்டி தண்ணி வச்சு ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி காஞ்சிட்ருக்கட்டும். அவ்வளோதாங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஜன்னியில் வந்து வடிகட்டிக்கலாம் இதை. அவ்வளோதான், வந்து இந்த மாதிரி ஜல்லடையில் வந்து வடிகட்டியாச்சுங்க. ரெண்டு நிமிஷம் வந்து இந்த இட்லி சட்டியில் தண்ணி ஆவி வர வரலும் தண்ணி நல்லா வடிஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துப்போம். நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, வேர்க்கடலை ஒரு டீஸ்பூன், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு. அவ்வளோதாங்க, இது தேவையான ஐட்டம். இப்போது எப்படி வேக வைக்கலான்னு பார்ப்போம். ஆவி நல்லா வந்துருச்சுங்க. இப்போது இந்த இட்லி தட்டில் அப்படியே கொத்து கொத்தாக எடுத்து வச்சுப்போம். அவ்வளோதாங்க, தட்டில் அடுக்கியாச்சுங்க. இப்போ வந்து இட்லி தட்டு போட்டு மூடிடலாம். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அது வந்து இட்லி செட்டில் ஆவி வர்றதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சிடலாம். கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். வெங்காயம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த கடுகு போட்டுருவோம். உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, பெருங்காயம். இது வறுப்படட்டும். நல்லா நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. அடுத்து இஞ்சி போட்டுக்கலாம். அதுலேயே இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. நீங்கள் இன்னும் காரம் தூக்கலாக வேணும்னா கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் மூணு தான் போட்டிருக்கேன், இரநூறு கிராம்ன்றதுனால. இந்த வெங்காயம் போட்டுப்போம்.
ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, சிம்பிளாக இருக்கும். அவசரமாக சமைக்கிறவங்களுக்கு இந்த டிஷ்ஷு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை வெளியே எங்கன்னா போயிட்டு வந்து அவசரமாக செய்யணுன்னா நீங்கள் இந்த டிஷ்ஷு வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு சேமியா வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்லாங்க கண்டிப்பாக. இந்த அளவு வந்து மூணு பேர் அழகாக திருப்தியாக சாப்பிட்லாம். இரநூறு கிராம் அளவு. பாருங்க, வெங்காயம் இந்த தாளித்து வ வதங்குற கேப்பில் வந்து இப்போ பாருங்கள் ஆவி வந்துருச்சு. இப்போ வெந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இறக்க வேண்டியது தான் சேமியாவை. இது நல்லா வதங்கட்டும். வேகமாக செய்யணும், ஈஸியாகவும் இருக்கணும், அதே சமயம் சமையல் வந்து வேகமாக செய்யணும். அதுதாங்க என்னுடைய கான்செப்ட்டு. அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் வீட்டுக்கு செய்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பெஸ்ட்டாலாம் வந்து காஸ்ட்லியாலாம் எதுவுமே இருக்காது. எளிமையாக செய்கிற சமையல் தாங்க இது. பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம்தான் ஆச்சு இது வேகிறதுக்கு கரெக்டாக. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ அடுத்து நம்ம வந்து லைட்டாக ஒரு கொஞ்சோண்டு உப்பு வந்து கரைச்சிக்கணும். ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி நான் இரநூறு கிராம் சேமியாக்கேற்ற உப்பு போட்டேங்க. இது இது ஒரு முக்கால் டீஸ்பூன் இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சேமியா இறக்கிடுவோம், வேறு தட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. தட்டில் தட்டினோன்னு உழுந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த தண்ணி உப்பு தண்ணியை இது மேலே அப்படியே ஊற்றிக்கலாம். இது மாதிரி செய்தோம்னா கொஞ்சம் சாஃப்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து இந்த தாளிச்சதில் கொட்டிக்கலாம். இது நல்லா கிண்டுவோம். இது நல்லா கிண்டியாச்சுங்க. உப்பு எல்லா இடத்துலையும் கலக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி போடுறோம். நல்லா கிண்டியாச்சு. கரெக்டாக ரெண்டு நிமிஷம் விடுவோம். அவ்வளோதாங்க, சேமியா உப்புமா ரெடிங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இது வந்து டக்குன்னு பத்தே நிமிஷம் தாங்க ஆச்சு. வேக வைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம், தாளிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம், பத்தே நிமிஷத்தில் இந்த டிஷ்ஷு செஞ்சிடலாம். உப்புமா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.